வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
நான்கு நாட்களாக நீர் உணவின்றி நூறுக்கும் மேல் கால்நடைகளை இழந்த விவசாயிகள். வெள்ளத்தில் சிக்கிய யாழ் பேருந்தில் காணாமல் போன இளைஞன் சடலமாக மீட்பு. மரத்தில் மோதி ஆற்றில் விழுந்த ஹெலிகாப்டர் தொடர்பில் வெளியான திடுக்கிடும் தகவல். மூவாயிரத்தை தாண்டிய மரக்கறிகளின் விலை அதிரடி காட்டிய அதிகாரிகள். மாவிலாறு வெள்ளத்தால் சிக்கிய முன்னூற்று ஒன்பது பேர் பாதுகாப்புடன் மீட்பு. ரம்புக்கனையில் மீண்டும் பாரிய நிலச்சரிவு. இடைநடுவே ஒத்திவைக்கப்பட்டது நாடாளுமன்ற அமர்வு, கூச்சலிட்டனர் எதிர்க்கட்சிகள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இலுப்பைக்கடவை அந்தோனியார்புரம் பாம்பு வழிகாட்டி கோயிலுக்கு அருகில் மாடு மேய்க்கச் சென்று வெள்ள அனர்த்தத்தில் சிக்கிக்கொண்ட ஐவர் பாதுகாப்புடன் மீட்கப்பட்டு இரணைமடுவில் தற்போது தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த அனர்த்தத்தில் அவர்களின் அத்தனை கால்நடைகளையும் வெள்ளம் அடித்துச் சென்றுள்ளதாக பெரும் கவலையுடன் அவர்கள் தெரிவித்தனர். மேலும் தற்போது மன்னார் மாவட்டத்தில் கடும் மழை பெய்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் புத்தளம் வீதியின் கலாவெவ வெள்ளத்தில் சிக்குண்டவர்களில் ஒருவர் காணாமல் போன நிலையில் அவர் இன்று சடலமாக மீட்கப்பட்டார். குறித்த நபர் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கலாவெவ வெள்ளத்தில் சிக்குண்டு பேருந்தில் இருந்து மீட்கப்பட்ட நிலையில் மீண்டும் காணாமல் போயிருந்தார். தனியார் நிறுவனம் ஒன்றின் யாழ்ப்பாண கிளையில் வாடிக்கையாளர் முகாமையாளராக பணிபுரியும் முப்பத்தாறு வயதுடைய தணிகாச்சலம் பத்மநிகேதன் என்பவரை உயிரிழந்தார். தற்பொழுது அவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வென்னப்புவ லுணுவில பிரதேசத்தில் உலங்கு வானூர்தியை அவசரமாக தரையிறக்க முற்பட்ட போது உயிரிழந்த விமானி தொடர்பில் இலங்கை விமானப்படை விசேட குறிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. இந்த ஹெலிகாப்டர் தரையிறங்குவதற்கு நீண்ட நேரம் முயற்சித்த போது அங்கு வேடிக்கை பார்க்கச் சென்ற மக்களால் தரையிறக்க முடியாத நிலை ஏற்பட்டது. இந்நிலையில் அங்கிருந்தவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத வகையில் தரையிறக்க முயற்சித்த போது விபத்து ஏற்பட்டது. இதில் உயிரிழந்த விமானி விங் கமாண்டர் நிர்மால் சியம்பலாபிட்டிய தொடர்பில் சமூக வலைதளங்களில் உருக வைக்கும் பதிவுகள் பதிவிடப்பட்டு வருகிறது. இவ்வாறு உயிரிழந்தவர் நாற்பத்தொரு வயதான மூவாயிரம் மணித்தியாலங்களுக்கு மேல் விமான பயண அனுபவத்தை கொண்ட அனுபவம் வாய்ந்த விமானி என்று இலங்கை விமானப்படை தெரிவித்துள்ளது. நாட்டில் ஏற்பட்டுள்ள கடும் சீரற்ற காலநிலையால் தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்துக்கு கிடைக்கும் மரக்கறிகளின் மொத்த விலைகள் உயர்வடைந்துள்ளன. இதன்படி ஒரு கிலோகிராம் கரட் எழுநூறு ரூபாய் முதல் ஆயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. அத்துடன் போஞ்சி, லீக்ஸ் போன்ற மரக்கறிகள் ஐநூறு ரூபாய் முதல் எண்ணூறு ரூபாய் வரை அதிகரித்துள்ளது. கடந்த வாரத்தில் முப்பது ரூபாவுக்கு விற்பனையான ஒரு கிலோகிராம் வட்டக்காயின் விலை நூறு முதல் நூற்றி முப்பது ரூபாய் வரை தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தில் விற்பனை செய்யப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Trincomalee மாவட்டத்தில் மாவிலாறு அணைக்கட்டு தடுப்பு பகுதி உடைந்ததால் ஏற்பட்ட பெருவெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட முன்னூற்று ஒன்பது பேரை இலங்கை கடற்படை மீட்டுள்ளதோடு நிவாரண நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது. இதேவேளை திங்கட்கிழமை நிலவரப்படி மூதூர் பகுதியில் பாதிக்கப்பட்ட முன்னூற்று ஒன்பது பேரை கடற்படை மீட்டு கல்கந்த விகாரையில் பாதுகாப்புடன் தங்க வைக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு கடற்படை படகு மூதூர் பகுதியில் நிலைநிறுத்தப்பட்டு தொடர்ந்து பாதிக்கப்பட்டோரை மீட்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறது. ரம்புக்கனை கங்கை கும்புர பகுதியில் இன்று பாரிய மண் சரிவொன்று இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதி வழியாக பயணிப்போர் இது தொடர்பில் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த பகுதிக்கு அருகில் யாரும் செல்ல வேண்டாம் என்றும் இன்னும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றில் இருந்து எதிர்க்கட்சியினர் வெளியேறியுள்ளனர். கடந்த சில நாட்களாக நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலையை தொடர்ந்து மீள நாடாளுமன்ற நடவடிக்கை இன்று ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தை விட்டு வெளியேறியுள்ளனர். வளிமண்டலவியல் திணைக்களத்தால் ஏற்கனவே டிட்வா புயல் குறித்து முன்னறிவிப்பு செய்யப்பட்ட போதிலும் போதிய முன்னெச்சரிக்கைகள் நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்றும் அரசாங்கம் மீது குற்றம் சாட்டிய எதிர்க்கட்சியினர் கூக்குரலிட்டனர். நாடாளுமன்ற நடவடிக்கை இன்று நண்பகல் பன்னிரண்டு முப்பது மணிக்கு ஒத்திவைக்கப்படவிருந்த நிலையில் தற்போது இடைநடுவில் ஒத்திவைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி அடுத்த நாடாளுமன்ற அமர்வு டிசம்பர் மூன்றாம் தேதி முற்பகல் ஒன்பது மணி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நாட்டில் தொடர்ந்து நிலவி வந்த சீரற்ற வானிலையால் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக பல நாட்கள் தடைப்பட்டிருந்த யாழ்ப்பாணம் மற்றும் கண்டி இடையிலான ஏனையின் வீதியின் போக்குவரத்து தற்போது வழமைக்கு திரும்பியுள்ளதாக வீதி மேம்பாட்டு ஆணையம் தெரிவித்துள்ளது. குறித்த வீதியில் பொது போக்குவரத்து சேவைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் மற்றும் கண்டி இடையிலான பிரதான வீதி வழக்கம் போல் இயங்கினாலும் வடமாகாணத்தின் பல முக்கிய வீதிகளின் போக்குவரத்து இன்னும் தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரந்தன் புதுக்குடியிருப்பூடான முல்லைத்தீவு ஏ முப்பத்தைந்து வீதி இரண்டாக பிளவுபட்டிருப்பதால் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. அண்மை நாட்களாக பெய்த கனமழை காரணமாக நீர்மட்டம் உயர்வடைந்ததால் பரந்தன் புதுக்குடியிருப்பூடான முல்லைத்தீவு ஏ முப்பத்தைந்து வீதி வட்டுவாகல் பாலம் இரு துண்டுகளாக பிளவடைந்து நீர் பாய்ந்து வருகிறது. இதனால் குறித்த வீதியுடனான போக்குவரத்து முற்றிலும் தடைப்பட்டுள்ளது. மாவிலாறு குளத்தின் ஒரு பகுதி உடைந்ததால் ஏற்பட்ட வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விமானம் மூலம் உலருணவுப் பொருட்கள் கொண்டு செல்லப்பட்டு வருகிறது. மட்டக்களப்பு வைத்தியசாலையில் சிகிச்சை பெறும் நோயாளிகளின் தேவைகளுக்காக விமானம் மட்டக்களப்பு விமானப்படை தளத்துக்கு ஒரு தொகுதி ஆக்சிஜன் சிலிண்டர்களை கொண்டு சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் மாவட்ட அலுவலக அதிகாரிகள் ஆய்வு செய்த முடிவுகளை வழங்கும் வரை மக்கள் தமது வீடுகளுக்கு திரும்ப வேண்டாம் என்று அந்த நிறுவனத்தின் சிரேஷ்ட ஆய்வாளர் வசந்த சேனாதீர கோரிக்கை விடுத்துள்ளார். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து என்ன செய்ய வேண்டும் என்பதை தெளிவாக தெரிவித்து தமது முடிவை வழங்கும் வரை வீடுகளுக்கு செல்ல முடியும் என்பதை உறுதிப்படுத்தும் வரை மிகவும் பாதுகாப்பற்ற இடங்களில் உள்ள மக்கள் அந்த இடங்களுக்கு திரும்ப வேண்டாம் என்று அவர் அறிவுறுத்தல் விடுத்துள்ளார்.
மன்னார் மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட மற்றும் இடைத்தங்கல் முகாம்களில் தங்கியுள்ள மக்களுக்கான சமைத்த உணவுகள் வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்ட போதும் நானாட்டான் பிரதேச செயலாளர் பிரிவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய வகையில் சமைத்த உணவுகள் வழங்கப்படவில்லை என்று பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவித்துள்ளனர். சீரற்ற காலநிலை காரணமாக பாதிக்கப்பட்ட மற்றும் வெள்ளப்பகுதியிலிருந்து வெளிவர முடியாத மக்களுக்கு கடற்படையின் உதவியுடன் சமைத்த உணவுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபரின் ஆலோசனைகளுக்கு அமைய மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் பிரதேச செயலாளர்கள், கிராம அலுவலர்கள் மற்றும் திணைக்கள அதிகாரிகள் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக துரித நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர். தொடர்ச்சியாக அவர்கள் இரவு பகல் பார்க்காமல் கடமையை முன்னெடுத்து வருகின்றனர். மன்னார் மாவட்டத்தில் காவல்துறையினர், இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படையினர் தொடர்ச்சியாக மக்களின் பாதுகாப்புக்காக செயற்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட இடம்பெயர முடியாத மக்களுக்கு சமைத்த உணவுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. எனினும் நானாட்டான் பிரதேச செயலாளர் பிரிவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான சமைத்த உணவுகள் உரிய முறையில் கிடைக்கப்பெறவில்லை என்று பாதிக்கப்பட்ட மக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். நாட்டில் டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. அந்த வகையில் இன்று திங்கட்கிழமை காலை ஒன்பது மணி நிலவரப்படி முன்னூற்று ஐம்பத்தைந்து பேர் உயிரிழந்துள்ளதோடு முன்னூற்று அறுபத்து ஆறு பேர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து இருநூற்று அறுபத்து ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டு லட்சத்து ஒன்பதாயிரத்து ஐநூற்றி அறுபத்தெட்டு பேர் இதனால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டியில் எண்பத்தெட்டு பேர், நுவரெலியாவில் எழுபத்தைந்து பேர், பதுளையில் எழுபத்தொரு பேர், குருநாகலில் முப்பத்தேழு பேர், மாத்தளையில் இருபத்தி மூன்று பேர் மற்றும் கேகாலையில் பன்னிரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெல்லாவெளி பகுதியில் பல நூற்றுக்கணக்கான வயல் நிலங்கள் வெள்ளத்தில் அள்ளுண்டு போயுள்ளன. மட்டக்களப்பு மாவட்டத்தில் அண்மையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் இம்முறை மேற்கொள்ளப்பட்டிருந்த பெரும்போக வேளாண்மை செய்கையில் ஆயிரக்கணக்கான வயல் நிலங்கள் வெள்ளத்தில் அள்ளுண்டு போயுள்ளதாக விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் வெல்லாவெளி கமநல கேந்திர நிலையத்துக்குட்பட்ட வேத்துச்சேனை, வட்டவளை, நாவிதன்வெளி, ஓட்டடி முன்மாறி உள்ளிட்ட பல வயல் கண்டங்களில் பல நூற்றுக்கணக்கான வயல் நிலங்கள் இவ்வாறு வெள்ளத்தில் அள்ளுண்டு முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்த பகுதி விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். அண்மையில் ஏற்பட்ட பெருவெள்ளப்பெருக்கினால் வயல்வெளிகள் அனைத்தும் உடைப்பெடுத்து மீதமுள்ள நெல் நாற்றுக்கள் மண்ணுக்குள் புதையுண்டுள்ள இந்த நிலையில் விவசாயிகள் உடைப்பெடுத்துள்ள வரம்புகளை திருத்தி மீளவும் சீரமைத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.